பழ.கருப்பையா, karu palaniappan அவர்களோட பிரச்சனை வந்து எப்படி பெருசா போயிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். வெளியில தான் வந்து அவர் ஜாதிக்கு அகைன்ஸ்டா குரல் கொடுக்குறாரு, ஆனா வீட்டுக்குள்ள இருபத்தி ரெண்டு வருஷமா நான் இந்த ஜாதி பிரச்சனையில அனுபவிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்காரு.
ஒரு யூடியூப்ல பேட்டி கொடுக்குறாரு. நம்ம அதை பார்த்ததுமே அதிர்ச்சி ஆகிட்டோம். அவருக்கு அவ்வளவு கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கிறது அவர் வீட்டில். திடீர்னு போய் போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. ஃபேஸ்புக்கில் ட்விட்டர்ல போட்டிருக்கிறேன், we stand with director Karu Palaniappan. காலையில் என்கிட்ட பேசினார், அவரும் பேசினார், நானும் பேசினேன். சில விஷயங்கள்லாம் சொன்னார். அதை இப்போ நம்ம பொதுத்தளத்தில் நம்ம பேச முடியாது. அவ்வளவு ஒரு கொடுமைப்படுத்தப்பட்டிருக்கிறார் இருபத்தைந்து ஆண்டு காலமாக.
சொந்த ஊர் காரைக்குடி போயிருக்கேன். அந்த வீட்டுக்குள் நான் வரவிடாமல் இருப்பதற்கான எல்லா முயற்சியையும் எடுத்துக்கிட்டே இருக்காங்க.
காதல் திருமணம் செய்திருப்பார் அவர். அது இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் செய்திருக்கிறார்.
டுவெண்ட்டி டூ இயர்ஸ் முன்னாடி.
ஆனால் இவ்வளவு நாட்களாக அவரை அவர்கள் குடும்பத்தில் கொடுமைப்படுத்தியிருக்கிறார்கள். அவரே சொல்றாரு, யாரு பண்ணது என்ன யாருன்னு கேட்டா அவங்க சொந்த பெரியப்பாதான்.
என் தந்தை சம்மதித்த என் காதல் திருமணத்தை என் தந்தையின் உறவினர்கள் எவருமே சம்மதிக்கல.
ஐயா கிழட்டாளின்னு கூட சொல்லலாம், நீ என்னதான் பண்ண, இது தப்பு இல்லையா, இது நாகரிகமா? இவ்வளவு ஒரு வந்து ஒரு முறையா வந்து வாழ்கின்ற சமுதாயத்துல நான் இதுவரைக்கும் அவர் பெரிய பேச்சாளர், எப்படி பேசுறாரு அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேங்க. ஆனா இவ்வளவு ஒரு அயோக்கியத்தனமா இருந்திருக்கிறாருங்க.
சார் இப்போ சவுக்கு சரி
இது ஒரு காட்டு மிராண்டித்தனம் இல்லையா? பழ.கருப்பையா, அவர் பழ.கருப்பையா பெரிய சினிமா நடிகர் கூட.
கூட சர்க்கார்ல வந்து வில்லனா கூட நடிச்சிருக்காரு சார் விஜய் அவர்களுக்கு.
ம் ஆனா இவ்வளவு பெரிய வில்லனா இருப்பாருன்னு நமக்கு தெரியலையே. இவர் சொந்த வாழ்க்கையிலே வில்லனா இருந்திருக்கிறாரு. நம்ம நேரடியா பார்க்கும்போதெல்லாம் நிறைய பேர் பேசிப்பாரு, எங்க கட்சி மேடையிலே வந்து பேசியிருக்கிறாரு.
உங்ககிட்ட அவ்வளவு பணம் இருக்கா?
சொந்த மகனே வந்து காரி துப்புற மாதிரி இப்படி பேசுறாரு. அப்புறம் நாங்க அவரை பத்தி விசாரிச்ச போது யாரு போனாலும் முதல்ல பண்ணி ஆங்கரா இருந்து நீ போயிருப்பீங்கன்னு நினைக்கிற கேள்விக்கு போயிருந்தீங்கன்னா உங்களை போனவன் என்ன சாதின்னு கேட்பாரா. அவர் முத கேட்கிற கேள்வி அதானா, நீ என்ன சாதி அப்படின்னு.
நாலு தடவை பார்க்க போனீங்கன்னா நாலாவது தடவைக்குள்ள நீங்க என்ன ஆளுன்னு கேட்டுருவாங்க.
அவரு நல்ல ஒரு கருத்தாளர், அதில் எந்த வகையான மாற்றுக்கருத்து இல்லை. நான் சொல்லிடுவேன்ல, எனக்கு என்ன சொல்றதுக்கு என்ன பயமா அவரை பற்றி பேசுறதுக்கு? இல்லைன்னா அவர் இல்லைங்க, அவர் பிராடுங்க, பித்திராட்டம்ங்க, சரியில்லாத ஆளுங்கன்னு ஒரே ஒரு சொல்ல. அவர் நீ நினைக்கிற மாதிரி அவர் எம்எல்ஏ எம்பிக்கெல்லாம் அவர் விரும்பல. அப்பயே வந்து கேட்டிருந்தாருன்னா திமுகல அப்பயே அவர் சீட்டு கொடுக்க ரெடியாக இருந்தாங்க. நம்ம கிடைச்ச செய்தி. நான் இந்த நேரத்தில் வந்து அன்பு நண்பர் இயக்குனர் அவரை நான் பாராட்டுகிறேன். இவ்வளவு நாள் மனசுல போட்டு நொந்து நூலாக இருக்கிறாரு.
அந்த திருமணத்தை பண்ணக்கூடாதுன்னு சொன்னார். என் தந்தையவும் போகக்கூடாது.
சார் இது வந்து ஒரு சொத்து பிரச்சனைய வந்து வேற விதமா திருப்பி இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் பேசுற மாதிரி கூட ஒரு
எனக்கு கிடைத்த செய்தி. ஆனா ஒரு குத்து மதிப்பாக சொல்றேன், அவருக்கு சொத்தை கொடுக்கலையா அவங்க, நீ வேற இடத்துல கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்ட, உனக்கு சொத்து இல்லை அப்படின்றாங்க.
சரி
அப்ப அதுவும் இதுதான் சாதி பிரச்சனை தானே, மைய புள்ளி அதானே.
அதுதான். B B T Cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட விசிகேவோட மாநில இளைஞரணி செயலாளர் சங்கத்தமிழன் அவர்கள் தான் இருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
ம் வணக்கம்மா, நல்லா
ஆ சார், இப்போ இந்த பழ.கருப்பையா, karu palaniappan அவர்களோட பிரச்சனை வந்து ஆ, எப்படி பெருசா போயிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். முக்கியமா karu palaniappan அவர் வந்து ஒரு வெல் எஸ்டாப்ளிஷ்டான ஒரு டிரெக்டர் அப்படின்றது நமக்கு தெரியும் சார். அவர் நிறைய படங்கள் கொடுத்திருக்காரு. அதே மாதிரி பழ கருப்பையாவும் ஒரு மூத்த ஒரு அரசியல்வாதி, அதிமுகல இருந்திருக்காரு, திமுகல இருந்திருக்காரு, இப்போ தனியா ஒரு கட்சியும் ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ வெளியில தான் வந்து அவர் ஜாதிக்கு அகைன்ஸ்டா குரல் கொடுக்குறாரு, ஆனா வீட்டுக்குள்ள இருபத்தி ரெண்டு வருஷமா நான் இந்த ஜாதி பிரச்சனையில அனுபவிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்காரு. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன சார்?
அதாவது இயக்குனர் karu palaniappan நிச்சயம் அவர் படம் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆமா சார். அதுல முக்கியமா வந்து ஆ, பார்த்திபன் கனவு ரெண்டாயிரத்தி மூன்றுல வந்து the best movie அப்படின்ற அவார்ட் கூட அவர் வாங்கியிருக்காரு சார். அப்புறம் சதுரங்கம், அப்புறம் நிறைய ஜன்னல் ஓரம் அப்படின்ற ஒரு படங்கள், இந்த மாதிரி நிறைய படங்கள் வந்து அவர் நல்லா கொடுத்திருக்காரு சார்.
நல்ல ஒரு இயக்குனர், வெற்றிகரமாக திரைப்படங்களை இயக்குவார். குறிப்பாக பார்த்திபன் ஒருத்தர் இருந்தார் பார்த்தீங்களா, இயக்குனர் இருக்கிறார் பார்த்தீங்களா, அவருடைய துணை இயக்குனராக இருந்து பணியாற்றியிருக்கிறார்.
ஆமா சார், அசிஸ்டண்டா.
ஒரு சிறப்பான இயக்குனர். அது மட்டும் அல்லாது எனது நண்பர்.
ஓகே.
சரிங்களா? ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்னால் இவர் துபாய்க்கு வந்தார். அப்போ நான் இங்கே வேலை பார்த்து கொண்டிருந்தேன். அவருடைய நண்பர் வந்து டாக்டர் ராஜரத்தினம் அப்படின்றது துபாயில் வந்து ஃபேமஸான நியூராலஜிஸ்ட். அவர் எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சார். அதிலிருந்து கருத்தியல் ரீதியாக நமக்கு ஒரு நல்ல நட்பு இருந்துச்சு. பட் அவர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒரு ஆதரவாளர் அப்படின்ற மாதிரி கூட சொல்லுவாங்க. எங்கள் தலைவர் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். சரிங்களா? தனிப்பட்ட முறையில் நம்மளுக்கு நல்ல நண்பர்னு வச்சுங்களேன். அவர் வந்து நேற்று வந்து ஒரு மூன்று நாட்களுக்கு முன்னால் சவுத் ஃபிட்டுன்னு ஒரு தொலைக்காட்சியில் ஒரு யூடியூப்பில் பேட்டி கொடுக்குறாரு. நம்ம அதை பார்த்ததுமே அதிர்ச்சி ஆகிட்டோம்.
ம்.
அவருக்கு அவ்வளவு கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கிறது அவர் வீட்டில் அப்படின்ற மாதிரி
சார், கொடுமைகள்னு பேசுற அளவுக்குமா சார் இது?
மோசமான கொடுமைகள். அதை பாருங்கள். அடுத்து பார்த்தோம்னா திடீர்னு போய் போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு.
ஒரு மேடையிலையும் கூட இந்த மாதிரியான ஒரு விஷயத்த பேசுறாரு சார் அவரு.
ம் ஆமாம், டாக்டர் கலைஞர் கருணாநிதியுடைய அந்த பிறந்தநாள் நிகழ்விலையும் பேசுகிறாரு.
சார் சார் இது ஒரு
அப்போ இது வந்து நல்லா யோசித்து பாருங்களேன். அவர் ஒரு நாடறிந்த ஒரு இயக்குனர், ஒரு எழுத்தாளர், நல்ல ஒரு ஆளுமை மிக்க பண்பு உள்ள ஒரு பண்பாளர். அவருக்கே இவ்வளவு பெரிய சிக்கல். அவர் ஏதோ காதல் திருமணம் செய்திருப்பார் அவருக்கு, அது இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் செய்திருக்கிறார்.
ம் டுவெண்ட்டி டூ இயர்ஸ் முன்னாடி நடந்தது.
ஆனால் இவ்வளவு நாட்களாக அவரை அவர்கள் குடும்பத்தில் கொடுமைப்படுத்தி இருக்கிறார்கள். அதுதானே அவர் சொல்ல வர்றாரு. அவரே சொல்றாரு, யாரு பண்ணது என்ன யாருன்னு கேட்டா அவங்க சொந்த பெரியப்பா தான்.
வெளியில இது வரைக்கும் அவர் தான் என்னோட பெரியப்பான்றதை நான் சொன்னது இல்லைன்ற விஷயமும் அவர் சொல்றாரு சார்.
அவங்க பெரியப்பா.
பழ கருப்பையா.
ஆனால் எல்லாருக்குமே தெரியும். நிறைய பேர் வந்து அவங்க அப்பான்னு தான் நினைப்பாங்க இவரை. ஆனால் அவர் வந்து பெரியப்பா. அவங்க அவங்க வந்து இந்த கர கருப்பையா கரு கருப்பண சாமி கும்பிட்றவங்க. அதனால அவங்க பேர் போனால் கருப்பையா கருப்பணன்னு வைப்பாங்க அவருக்கு. அதை நம்ம அதுக்குள்ளே போகலை. இன்னமும் வந்து அவர் காரைக்குடியை சார்ந்தவர். அப்போ அவர் என்ன சமூகம்ன்ற கூட உங்களுக்கு ரஃபாக தெரியும். ரைட்டாக நம்ம அதை பற்றி பேச தேவையில்ல.
ஆமா சார்.
அவர் வந்து காதல் திருமணம் செய்திருக்கிறார், சாதி மறுப்பு திருமணம் செய்திருக்கிறார் என்றால் அவங்க குடும்பத்தில் பாராட்டணும்ல. அதுலேயும் குறிப்பாக அவர் சொல்றாருல, அந்த அரசியல்வாதி பேர் என்ன, பழ கருப்பையா.
பழ கருப்பையாவா சார்?
அவர் பழ.கருப்பையா பெரிய சினிமா நடிகர் கூட ஒரு படத்தை நடிச்சிருப்பார். படத்தை பார்த்தீங்களா? ஒரு படத்துல ம் ஆனால் இவ்வளோ பெரிய வில்லனா இருப்பாருன்னு நமக்கு தெரியலையே.
இப்ப கூட சர்க்கார்ல வந்து வில்லனா கூட நடிச்சிருக்காரு சார் விஜய் அவர்களுக்கு.
இவர் படத்துல தான் வில்லன் நினைச்சா சொந்த வாழ்க்கையிலே வில்லனா இருந்திருக்கிறாரு. நம்ம நேரடியாக பார்க்கும்போதெல்லாம் நிறைய பேர் பேசியிருப்பார். எங்கள் கட்சி மேடையிலே வந்து பேசியிருக்கிறாரு, எங்கள் அலுவலகத்திலே வந்து பேசியிருக்கிறாரு.
ம்.
பேசும்போது நினச்சி நல்ல ஒரு ஜனநாயகவாதியாக இருக்கிறாரு. அதுவும் குறிப்பாக மனு நீதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மனு நீதியை எதிர்த்து நாங்கள் வந்து ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்தினோம், குறிப்பாக ஆர்எஸ்எஸ் எதிர்த்து. அந்த காலகட்டத்தில் இவரை அழைத்து வந்து நாங்கள் ஒரு பெரிய மேடை மேடை போட்டு பேச வச்சோம். ஆகா, பெரிய சமூக போராளியாக இருக்கிறார் அப்படின்னு நினைச்சா சொந்த மகனே வந்து காரி துப்புற மாதிரி இப்படி பேசுறாரு. அப்புறம் நாங்கள் அவரை பற்றி விசாரிச்ச போது யார் போனாலும் முதல்ல பண்ணி ஆங்கரா இருந்து நீங்கள் போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கேள்விக்கு போயிருந்தீங்கன்னா உங்களை போனவன் என்ன சாதின்னு கேட்பாரா. அவர் முதல் கேட்குற கேள்வி அதானே, நீ என்ன சாதி அப்படின்னு. ஆனால் அவர் என்ன நோக்கத்தில் கேட்குறாருன்னு தெரியல. அது தப்பு இல்லை. இப்போ நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் யார் என்ன சமூகம்னு கூட தெரியாத அளவுக்கு இன்றைக்கி நம்ம ஜனநாயக ரீதியாக வளர்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் இவர் ஒரு அறிஞர், அவரும் அறிஞர் தாங்க, பெரிய படிப்பாளி.
ம்.
அவரை மாதிரி பேசவே முடியும். இன்னைக்கு தமிழகத்தில் தலை சிறந்த பேச்சாளர்கள் எடுத்தீங்கன்னா இவர் ஒரு ஆள்.
உண்மையா சார். அவர் நிறைய விஷயங்கள் தொடர்ந்து வந்து குரல் கொடுத்துட்டு தான் இருக்காரு. அதிமுகல இருந்தாரு, திமுகல இருந்தாரு. இப்ப வந்து திமுக அகைன்ஸ்டாவே நிறைய விஷயங்கள் வந்து இப்போ இந்த திராவிடத்துக்கு அகைன்ஸ்டா இன்ஃபேக்ட் அதுக்கு குரல் கொடுத்துட்டு தான் இருக்காரு. சரி, இப்ப இங்க ஒரு கேள்வி எழுது என்ன அப்படின்னா, இப்போ இத்தனை இருபத்தி ரெண்டு வருஷமா வந்து இவர் சைலண்டா இருந்துட்டாரு. இப்ப எதுக்கு சார் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் குரல் கொடுக்கணும்ன்ற ஒரு கேள்வி இருக்கே சார்.
இல்லை இல்லை இல்லை, அதாவது நீங்கள் அப்படி சொல்ல இந்த நேரத்திலேயாவது அது வெளியில் வந்து பேசினாருன்னு நீங்கள் பாராட்டுங்க. நான் இந்த நேரத்தில் வந்து அன்பு நண்பர் இயக்குனர் அவரை நான் பாராட்டுகிறேன், karu palaniappan அவர்களை. இவ்வளவு நாள் மனசில் போட்டு நொந்து நூலாக இருக்கிறார். இப்போ நாங்கள் கட்சியே வந்து கொள்கை என்ன, சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை, சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை. நாங்கள் சாதி ஒழிப்பே பறையர் விடுதலை, சாதி ஒழிப்பே நாடார் விடுதலை, சாதி ஒழிப்பே கள்ளர் விடுதலை நாங்கள் போடலை. சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்ன அர்த்தம்? ஒரு சமூகம் வெற்றி பெற வேண்டும் என்றால் அங்கு சாதி இருக்கக்கூடாது.
ம்.
இந்த சுவாமி வேணாந்த வேணாந்திரே சொல்லியிருக்கிறார். எந்த கோயிலுக்கு போயிருக்கிறீங்களா? இங்கே இருக்கிற ஒரு கோயில் இருக்கும், பார்த்தசாரதி கோயில் போயிருக்கீங்களா?
ஆமா சார்.
அதில் வெளியில் பாருங்க ஒரு கல்வெட்டு இருக்கும். அந்த கல்வெட்டில் சுவாமி வேணாந்தர் எழுதியதாக எழுதப்பட்டிருக்கும். அவர் என்ன சொல்வார்? இந்த சாதி பிரச்சனையை ஒழிப்பதற்கு யாரும் முன்வர மாட்டார்கள், ஆனால் நீங்கள் முன்னே முன்னின்று நீங்கள் நடத்துகிறீர்கள், ஆகையால் உங்களுக்கு வாழ்த்துக்கள். அந்த காலகட்டத்தில் யாரோ ஒருத்தர் வந்து இந்த இந்த ஏரியாவில் வந்து சாதி ஒழிப்புக்காக போராடி இருக்கிறார்.
ம்.
அவர் பேரை எழுதி யார் சுவாமி வேணாந்தர் அவர்கள் எழுதியதாக அந்த கல்வெட்டு இருக்கிறது. அதற்கு வந்து உங்களுக்கு இறைவன் இறை வந்து உங்களுக்கு சக்தியை கொடுக்கும் என்றால் சாதி ஒழிப்பு என்பது சாதாரண விஷயம் இல்லை. நம்ம இந்தியா முன்னேறாமல் போனதற்கு காரணம் இந்த சாதி பிரச்சனை தான். சங்கத்தமிழன் சொல்லலை, karu palaniappan சொல்லலை, யார் சொல்றா? சுவாமி வேணாந்தர் சொன்னதாக கல்வெட்டு இருக்கா இல்லையா பார்த்தசாரதி கோயிலில்?
சார், இப்
ரைட்டா? அப்படிப்பட்ட அந்த கல்வெட்டில் இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் கூட அவருக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்குதுன்னா உண்மையிலே நமக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கிறது. அதுக்காக நான் வந்து என் ஃபேஸ்புக்கில் ட்விட்டரில் போட்டிருக்கிறேன், we stand with director Karu Palaniappan. அதுக்கு அடுத்தபடியாக காலையில் என்கிட்ட பேசினார், அவரும் பேசினார், நானும் பேசினேன்.
ஹேஷ்டேக் கிரியேட் பண்ண
சில விஷயங்கள்லாம் சொன்னார். அதை இப்போ நம்ம பொதுத்தளத்தில் நம்ம பேச முடியாது. அவ்வளவு ஒரு கொடுமைப்படுத்தப்பட்டிருக்கிறார் இருபத்தைந்து ஆண்டு காலமாக. இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் யோசித்து பாருங்க.
ஆ சார், இப்போ எல்லாமே சமூக வலைத்தளத்துல கேட்கிற ஒரு கேள்வி என்னன்னா, உண்மையாவே அவருக்கு பண்ணது ஒரு அநீதி தான்.
ம் ம் ம்
ஏன்னா வெளியில வந்து குரல் கொடுத்துட்டு ஆ மத்த சமூகத்துக்கு சார்பா பேசிட்டு, ஆனா வீட்டுக்குள்ளேயே இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் பண்றது தப்பு, தவறான ஒரு செயல் தான். ஆனா வீட்டுக்குள்ள நடக்கிற ஒரு விஷயத்தை இப்படி பொது வெளியில இந்த டைம்ல, இந்த தேர்தல் வர டைம்ல இதெல்லாம் ஏன் பண்ணணும் அப்படின்னு மக்கள் நடுவுல ஒரு கேள்வி எழுதே சார்.
அப்போ நீங்கள் பேசுகிறத பார்த்தா அவர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஏதாவது சீட்டு வாங்க போகிறாரு, நிற்க போகிறாரு, அதனால் வந்து ஒரு மெயின் ஸ்ட்ரீமுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சி பேசலாம், கேள்விகள் கேட்கலாம், ட்விட்டரில் பல பேர் எழுதலாம். ஆனால் இயக்குனர் karu palaniappan என்று சொன்னால் எல்லாருக்கும் தெரியும். வெறும் இயக்குனர் மட்டுமல்ல, அவர் பல மேடைகளில் பேசக்கூடியவர்.
ம்.
இன்னும் சொல்ல போனால் கடந்த சட்டமன்ற தேர்தலிலேயே தேர்தல் பிரச்சாரம் செய்தவர். ஏன் எங்களுக்கு விடுதலை சிறுத்தைகளுக்கே தேர்தல் பிரச்சாரம் செய்திருக்கிறார். அவர் ஒன்றும் திமுக காரரோ இல்லை விடுதலை சிறுத்தைகளோ அல்ல. அவர் ஒரு திராவிட கோட்பாடுகளை, பெரியாரியத்தை, இன்னமும் அம்பேத்கரியத்தை உள்வாங்கிய ஒரு கள போராளி. அப்ப அவர் குடும்ப பிரச்சனை சமாளிக்க முடியாதனால வெளியில வர்றாரு. ஏன் உங்களை போலீஸ் ஸ்டேஷன்ல போய் யாரும் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்களா? நீங்க போய் இல்லை நான் போயோ சொந்த அப்பனே கம்ப்ளைண்ட் பண்ணுவோமா? அப்ப சொந்த அப்பாவையே போய் கம்ப்ளைண்ட் பண்ற அளவுக்கு ம் பெரியப்பா, அப்பா, சித்தப்பா எல்லாம் அப்பா தான், ரைட்டா?
அப்பா இல்ல சார், அவரு பெரியப்பா.
அதே தமிழர்கள் பண்பாடு. அங்கேயே போய் அவர் கம்ப்ளைண்ட் பண்ற அளவுக்கு அவர் என்ன செஞ்சாரு? ஐயா கிழட்டாளின்னு கூட சொல்லலாம், நீ என்னதான் பண்ண, இது தப்பு இல்லையா, இது நாகரிகமா? இவ்வளவு ஒரு வந்து ஒரு முறையா வந்து வாழ்கின்ற சமுதாயத்துல நான் இது வரைக்கும் அவர் பெரிய பேச்சாளர், எப்படி பேசுறாரு அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேங்க. அவங்க அப்பா பார்த்தேன், நீ சொன்ன மாதிரி அப்பானா அவனுக்கு கோவம் வரும், பெரியப்பா பார்த்தேன். ஆனா இவ்வளவு ஒரு அயோக்கியத்தனமா இருந்திருக்கிறாருங்க.
இல்ல சார், இப்போ சவுத் சைடு ஆ சரி கரெக்ட் தான் சார்.
இது ஒரு காட்டு மிராண்டித்தனம் இல்லையா?
இப்போ இந்த விஷயத்து வந்து இதோட நான் கம்பேர் பண்றேன்னு நினைக்காதீங்க. பட் டவுன் சவுத்துல இன்னுமே வந்து வேங்கை வயல் பிரச்சனை நம்ம பார்த்தது தானே சார். திரௌபதி அம்மன் கோவில்ல இருக்கிற அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நம்ம பார்த்தது தான். இதுக்கு அதுக்கும் ஏன் சம்மந்தப்படுத்துறேன்னு கேட்காதீங்க. பட் அந்த மாதிரியான ஒரு இதுல இவரும் வந்ததுனால தன்னோட சமூகத்துல இன்னும் இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அப்படி இருந்தாரு. இப்போ வந்து அவர் மாற்றுறதுக்கான வந்து எந்த ஒரு இதுவுமே இருந்தது.
இன்னமும் திருந்தலை, ரைட்டா? அப்ப நீ என்ன சொல்றீங்கன்னா, வேங்க வயல்ல மலத்தை வந்து தண்ணிக்குள்ள கலக்குறாங்க, மேல் பாதியில கோழிக்குள்ள விடலை, அவங்க வந்து என்ன காட்டு மிராண்டியா இருக்கிறாங்க, கிராமத்துல இருக்கிறவங்க இருக்கிறாங்க. ஆனால் நீ படிச்ச அறிவாளி, நீ ஏன் அப்படி இருக்கிற அப்படின்னு நீங்க கேட்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். அப்படிதான் கேட்குறீங்க, நேரடியாக கேட்குறீங்க. ஏன்றது கேட்குறீங்க, நேரடியாக அங்கே பார்த்து கேளுங்க அவர்கிட்ட, சரிங்களா? இல்லை உண்மையில நம்ம அவரை ரொம்ப மதிச்சவங்க. ஆனால் இவ்வளவு ஒரு மட்டரகமாக இருப்பார் நம்ம நினைக்கவே இல்லை. உண்மையில நான் அதிர்ச்சி ஆகிட்டேங்க. அந்த இதை நான் வந்து நான் இன்டர்வியூ விடுங்க, நான் யதார்த்தம் பார்த்துக்கிறேன். நேற்று தான் பார்த்தோம்னா இவர் போய் போலீஸை கம்ப்ளைண்ட் பண்ண. அது வரைக்கும் நான் என்ன நினச்சேன்னா, இது அவங்களுக்குள்ள சின்ன முரண்கள் இருக்கலாம், ஏதாவது பேசியிருக்கலாம், அந்த முரணை வந்து ஒரு வெளிப்படுத்தி இருக்கலாம். இல்லை வந்து நீ சொன்ன மாதிரி திமுக மேடையில் டாக்டர் கலைஞர் மு கருணாநிதியுடைய அந்த பிறந்தநாள் நிகழ்வில் பேசுகிறாரு. அப்போ அவர் வந்து அந்த சாதியத்திற்கு எதிர்ப்பாக கூட பேசினா அப்படியே நினச்சேன். இவர் போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காருன்னு பார்த்தா அவரும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாரு. ஆ அப்போ பாருங்க.
பழ.கருப்பையா அவர்களும் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. சோ சார், இது வந்து ஒரு குடும்ப பிரச்சனை. அவர் அவ்வளோ பெரியவர், இவர் வந்து ஃபேமிலியில வந்து தன்னோட மகன் மாதிரி இருக்கிறவர். இது குடும்ப விஷயமா பேசி தீர்க்காம இந்த மாதிரி ஒரு கோர்ட்டு அப்புறம் வந்து போலீஸ் அப்படின்னு போகும்போது இது
இல்லை போலீஸ்ல போய் தான் ஆகணும். வீட்டில் உட்காந்துட்டு எனக்கு என்ன தெரியுமா, எனக்கு வந்து நான் ஒரு குத்து மதிப்பாக சொல்கிறேன். ஏன்டா அவர் சொன்ன கருத்துக்கள் நான் சொல்கிறேன், நீ தப்பா எடுக்க வேண்டாம். அவர் ஒரு திருமணம் வந்து சாதியை மறுத்து ஒரு காதல் திருமணம் செய்து இன்னைக்கு குழந்தைகள்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம கேள்விப்படுறோம். அப்போ அந்த பெண்மகளை அந்த பெண்மகளை தனது மனைவியை இவர்கள் கேவலப்படுத்துகிறார்கள்.
ரெண்டு குழந்தைகள் இருக்கு சார் அவங்களுக்கு.
அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள். இன்னமும் சொல்லப்போனால் வீட்டுக்குள்ளுக்குள்ளே உள்ளே விடாமல் கேவலமாக அசிங்கமாக தொடர்ந்து பேசி கொண்டிருக்கிறார் இருபது ஆண்டுகளாக. என்னால் தாங்க முடியலை அப்படின்னு வெளியில் வர்றாரு. இதிலிருந்து நீங்கள் ஒரு செய்தி தெரிந்து கொள்ள வேண்டும். எவ்வளவு படித்திருந்தாலும் எவ்வளவு கருத்துக்கள் தெரிந்திருந்தாலும் இன்னமும் அந்த சாதி புத்தி மாறாமல் இருக்கிறது. அதுக்கு தான் எத்தனை பெரியார் வந்தாலும் சரி, எத்தனை அம்பேத்கர் வந்தாலும் சரி, இது மாதிரி கிழட்டாளிகள் திருந்தாமல் இருப்பதே ரொம்ப வருத்தமாக இருக்குது.
சார், வார்த்தைகள் பார்த்து
அவர் கிழவன் கிழவன் தான் சொல்ல முடியும். கிழவன் இல்லையா இருந்தாலும் நீ என்னங்க பேசியிருக்கீங்க, அதனால மரியாதை கொடுத்து பேசிக்கிருக்கிறான். உண்மையிலேயே அது எப்படி இப்படிலாம் வந்து புத்தி வருது? அது ஒரு கட்சியுடைய தலைவர் வேற, வேலை மண்ணு கட்சியை வேற ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பத்தில் என்ன அண்ணா திராவிட முன்னேற்றத்திலேருந்து பல்ட்டி அடித்து நேரம் இங்கிட்டு வந்தார், அப்புறம் இங்கிட்டு இருந்து அங்கிட்டு போனார். சரி, இது கூட ஒரு பல்ட்டி பண்ணுறாருன்னு பண்ணிக்கிருந்தா சொந்த குடும்பத்துக்குள்ளே பண்ணியிருக்கிறாரு. இப்போ அவர் விளக்கம் கொடுக்க சொல்லுங்க. இப்போ வந்து அவர் வந்து இல்லைங்க நான் அப்படிலாம் நான் பார்க்க மாட்டேன், நான் கேட்கலன்னு எல்லா பேரும் சொல்கிறாங்களே. இப்போ நான் அவரை பற்றி எல்லாரும் ஃபோன் பண்ணி கேட்குறேன், என்னங்க அப்படி வருதுன்னா யூடியூப்ல போய் எவன் இன்டர்வியூ எடுத்தானோ எல்லாத்தையும் முதல் இடத்தையும் ஃபர்ஸ்ட் கேள்வி என்ன சாதி, கேமராமேனை பார்த்து நீ என்ன சாதி அப்படின்னு அவன் எப்படிங்க அவன் இது பண்ணுவேன்? இது என்னங்க இது நியாயமா?
இல்ல சார், இப்ப பழ.கருப்பையா வந்து இவ்வளோ விஷயங்கள் ஓப்பனா பேசுறவரு, இந்த மாதிரி எல்லாத்துக்கும் அகைன்ஸ்டா பேசுறவரு, ஒரு ஆஹ் பேச்சாளர் நமக்கே தெரியும்.
யோசித்து பாருங்க. ம் ம்
அப்ப அவர் வந்து இதெல்லாம் யோசிச்சிருக்க மாட்டாரா? இது நமக்கே திரும்பும், இல்ல நமக்கு அகைன்ஸ்டா இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்கும்ன்றதை அவர் யோசிச்சிருக்க மாட்டாரா சார்?
இல்லை இல்லை அவ்வளவுக்கு யாரும் தைரியமாக போய் கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டாங்க. சொந்த மயனே நம்ம எதிர்த்து நிற்பாருன்னு அவர் நினைத்திருக்க மாட்டார். அதான் இருக்கு. நம்மளே அது அதிர்ச்சி ஆரம்பல. நீங்கள் முதல் எடுத்து என்ன கேள்வி கேட்டீங்க, இந்த பிரச்சனையை ஏன் குடும்பத்துக்குள்ளே வச்சு ஏன் பேசி தீர்க்கல அப்படின்னு கேட்டீங்களே.
ஆமா சார்.
அவங்களே போய் பேசிருக்கலாம்ல, ஒரு பத்து பேரை வச்சு பேசாமல் வெளியில் வந்துருச்சு. பேட்டி கொடுக்குறாரு, இவரை மையமாக வச்சு இவர் பேட்டி ஃபுல்லாக கொடுக்குறாரு.
சார், இது வந்து ஒரு சொத்து பிரச்சனைய வந்து வேற விதமா திருப்பி இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் பேசுற மாதிரி கூட ஒரு விமர்சனங்கள் எழுப்பப்படுதே சார்.
அது சொத்து இருக்கோ இல்லையோ, இன்னொன்று சொல்ல போனீங்கன்னா உங்களுக்கு சாதி பிரச்சனை இன்னும் எல்லாமே வருவதற்கு காரணம் ஒரு வகையில் பொருளாதார சுரண்டல் தான் இருக்குன்னு மார்க்ஸ் சொல்கிறாரு. மார்க்ஸ் காரல் மார்க்ஸ் என்ன சொல்கிறாருன்னா, எங்கன்னா வந்து உங்களுக்கு பிரச்சனை வருதுன்னா ஒரே குடும்பத்தில் பிராமண குடும்பத்தில் நீங்கள் பழைய வரலாறு எடுத்து பாருங்கள், பெண்களுக்கு சொத்து கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி அவங்க கணவன் இறந்து விட்டால் வீட்டில் ஒரு மூலையில் போய் வைத்து விடுவார்கள். அதெல்லாம் ஏன்னா இது எல்லாமே பொருளாதாரம் சார்ந்தது தான். அனைத்து பிரச்சனைக்கும் மைய புள்ளி பொருளாதாரம் தான் மார்க்ஸ் சொல்கிறாரு.
ம்.
ஒரு மனிதனுடைய எண்ணம், சொல், செயல், அதற்கு பின்னால் அங்கு யாருடைய பொருளாதார நலன் அடங்கியிருக்கிறது, அதுவும் குறிப்பாக முதலாளிகளுடைய பொருளாதார நலன் அடங்கியிருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. அப்போ ஒருவேளை பார்த்தோம்னா இவர் இந்த சாதி பிரச்சனையை தூண்டுறது, அவரை எதிர்த்து பேசுறது, அவரை விரட்டி விட்டது, அவங்க மனைவியை கொடுமைப்படுத்தினது எல்லாமே ஒரு வகையில் ஒரு பொருளாதார சுரண்டலாக இருக்கலாம்ல. எனக்கு கிடைத்த செய்தி, ஆனால் ஒரு குத்து மதிப்பாக சொல்கிறேன், அது உண்மைன்னு நான் நீங்கள் நம்ப வேண்டாம். அவருக்கு சொத்தை கொடுக்கலையா அவங்க. அப்பா பிள்ளை இருந்தா சொத்தை பிரித்து கொடுக்கணுமா இல்லையா? இருக்கணுமா இல்லையா? நீ வேற இடத்துல கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்ட, உனக்கு சொத்து இல்லை அப்படின்றாங்களாம் அப்படின்னு எனக்கு வந்து சும்மா இரசல் புரசல் தெரியுது.
சரி.
நீங்க பாட்டு அதுதான் சொல்லப்படும். அப்போ அதுவும் சா இதுதான் சாதி பிரச்சனை தானே, மைய புள்ளி அதானே.
அது அதுதான் சார் இப்போ. அதுதான் சார். ஸோ இருபத்தி ரெண்டு வருஷமா நீங்க பொறுமையா இருந்துட்டு ஒரு சொத்து விஷயத்துக்காக அ இப்போ வெளிப்படையா வந்து
ம் ம் ஏன் நீ சொத்தை பிரிச்சு கொடுக்கல அப்படின்னா சாதி பிரச்சனை சொல்றாங்களாம் சொல்றாங்களா அப்படின்றத நான் கன்ஃபார்ம் சொல்றேன், திருப்பி திருப்பி சொல்றேன். அப்படிப்பட்ட ஒரு செய்தி இருக்கிறது. இல்லை என்று அந்த கிழட்டு வந்து பதில் சொல்ல சொல்லுங்க.
சார் இப்போ இப்போ இந்த karu palaniappan அவர்கள் மேலேயே தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசப்படுது சார். இந்த ஜாதிக்காக நீங்க பேசுனீங்க, அப்ப இத்தனை நாள் நீங்க ஏன் குரல் கொடுக்கல அப்படின்ற மாதிரி.
நோ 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 தப்பா சொல்றீங்க. அவர் தொடர்ந்து பேசுவார். ஏங்க எங்க தலைவர் பார்லமெண்ட் தேர்தல் நிற்கும் பொழுது நான் கூட்டி போனேன், அங்க பிரச்சாரம் பண்ணார்ல, சட்டமன்ற தேர்தலுக்கு பிரச்சாரம் பண்ணார்ல. இன்னமும் சொல்ல போனா உங்களுக்கு தெரியும், அவர் முதல்ல ஜீ தமிழ இருந்தார். அப்போ எங்கள் தலைவரை கூட்டி போய் அந்த நிகழ்வு நடப்பதற்கு முன்னால் நான் துபாயிலிருந்து எனக்கு தான் ஃபோன் பண்ணார்.
ஆமா சார்.
பிரதர் இது மாதிரி ஒரு நிகழ்ச்சி வச்சிருக்கிறேன், தலைவர் வருவாங்களா கொஞ்சம் கேட்டு சொல்லுங்க அப்படின்னும் போது நான் தலைவருடைய நம்பரை வாங்கி கொடுக்கும்பொழுது அங்கே கூட்டி போறாரு.
எஸ் சார், பார்த்துருக்கோம்
அப்போ எப்படி பேசினார், அந்த எவ்வளவு ஒரு மக்கள் கொண்டு போனார்.
பார்த்துருக்கோம், வைரலா போச்சு.
அவர் போராளிங்க, நான் தான் சொல்றேன்ல, என் நண்பர் தானே. அப்போ இல்லைன்னா இல்லைங்க அவர் சரியில்லைங்க அப்படின்னு சொல்லுவேன்ல. பாவம், அவருக்காக நாங்கள் விடுதலை சிறுத்தையுடைய இளைஞரணி நாங்கள் பக்கபலமாக இருப்போம்,
என்ன மாதிரியான ஒரு விஷயங்கள் நீங்க இவருக்கு சப்போர்ட் பண்ணலாம்னு இருக்கீங்க சார்?
எல்லா வகையிலும் சப்போர்ட்டாக இருப்போம். அவர் வந்து நண்பர் கூட, ஆனால் வந்து கிழட்டு இதுக்கு வாயை திறந்து பேசணும், இல்லைன்னா பாவம் ரொம்ப சிக்கல். நான் ஓப்பனாக சொல்கிறேனே.
சரி சார், இப்போ இந்த பழ.கருப்பையா அவர்களுக்கும் வந்து அவரும் ஒரு கட்சியில தலைவராக தான் இருக்காரு. அவரும் தொடர்ந்து நிறைய விஷயங்களுக்கு குரல் கொடுத்துட்டு இருக்கும்போது
ஆமாம் ஆமாம், தலைவராக இருந்து ஏங்க அவர் ஒரே ஆள் தாங்க இருக்கிறாரு. எத்தனை பேர் என்னைக்காவது ஒரு நாள் அவரோட ரெண்டு ஒரு பத்து பேர் வந்திருக்காங்க.
சரி சார், இப்போ
எங்கள் கட்சியிலே வந்து மீட்டிங்கில் பேசும்போது அவர் மட்டும் சிங்கிள், அவரும் டிரைவர் தான் வர்றாங்க. நீங்கள் வேறு கட்சி நடத்திக்கிட்டு இருக்காருன்றீங்க.
அவர் ஒரு கட்சி தான் சார் ஆரம்பிச்சிருக்காரு.
நல்லா நடத்தலாம், ஊரில் இருக்கிற எல்லாரும் கட்சி நடத்துறாங்க.
சரி
இப்போதான் லட்சணம் தெரிஞ்சு போச்சுல, கட்சி தலைவருடைய லட்சணமே யாரும் வெளியாள் சொல்லலை, உன் சொந்த மயன் சொல்றியா, ஏய் சாதி வெறி பிடிச்சாடுறா அப்படின்னு. அப்புறம்
சரி, இப்ப பழ.கருப்பையா வந்து இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டாரு அப்படின்னா அப்ப நீங்க சொன்ன வார்த்தைகள் எல்லாம் எடுத்துக்கணும்.
இல்லை நான் உண்மையில அங்கே பாருங்க, இல்லைங்க எனக்கு நான் அப்படிலாம் செய்யவே இல்லை, அவர் வந்து தவறாக சொல்லுகிறார் அப்படின்னு அவர் சொன்னாரா, நிச்சயமாக நான் சொன்ன கருத்தை நான் வாங்கிக்கிறேன். அதில் ஒன்றும் நமக்கு மா நமக்கு கிடைத்த கருத்தை வச்சு தான் நம்ம பேசுகிறோம். நம்ம அவருக்கு நமக்கு கனெக்ஷன் இல்லை, நமக்கு அவர் தெரியாது, சரிங்களா? அதுக்காக நம்ம அவர்கிட்ட போய் நம்ம பேச முடியாது. எனக்கு கிடைத்த கருத்துக்களை வைத்து நான் பேசுகிறேன். அவர் என்ன சொல்கிறாரு, எனக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் பிரச்சனை சாதியினால அவர் சொன்னா தானே சொல்கிறாரு.
ஆமா சார்.
அப்போ சாதியினால யாருக்கு பிரச்சனை வந்தாலும் அதில் விடுதலை சிறுத்தைகள் இளைஞரணி நிற்கும். அந்த வகையில் அன்பு தோழர் அன்பு சகோதரருக்கு நாங்கள் பக்கபலமாக இருப்போம்.
சார், karu palaniappan அவர்களோட பிரிவோம் சந்திப்போம் அப்படின்றதுலயே அவருமே வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை வச்சு அந்த படத்தை ரொம்ப அழகா வந்து எடுத்து கொடுத்துருப்பாரு சார். அதுல எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. ஸோ அவரோட படங்களும் வந்து ஒரு சில விஷயங்கள் இந்த மாதிரியான இது தழுவி தானே சார் இருக்கு.
இல்லை அப்படிலாம் ஒன்றும் எடுத்துக்க மாட்டாங்க. நல்லா பாருங்க, அவர் புரட்சியாக தாங்க எடுப்பாருங்க. அவர் எதுவும் இது ஒரு சாதிக்காகவோ இல்லை ஒரு இனத்துக்காகவோ அப்படிலாம் எடுக்க மாட்டார்.
ஒரு ஜாதிக்காகவோ அப்படி சொல்லல சார், அவர் எடுக்கல.
நீ அவரை பற்றி எனக்கு வகுப்பு எடுக்காதீங்க, ரைட்டா? அவர் நல்ல ஒரு கருத்தாளர், அதில் எந்த வகையான மாற்றுக்கிறது இல்லை. நான் சொல்லிடுவேன்ல, எனக்கு என்ன சொல்கிறதுக்கு நான் பயமா அவரை பற்றி பேசுறதுக்கு? இல்லைன்னா அவர் இல்லைங்க அவர் பிராடுங்க பித்திராட்டமுங்க, சரியில்லாத ஆளுங்கன்னு ஒரே வார்த்தை சொல்லி, அவர் நீ நினைக்கிற மாதிரி அவர் எம்எல்ஏ எம்பிக்கெல்லாம் அவர் விரும்பல. அப்பயே வந்து கேட்டிருந்தாருன்னா திமுகவில் அப்பயே அவர் சீட்டு கொடுக்க ரெடியாக இருந்தாங்க. நம்ம கிடைச்ச செய்தி இவர் வேணாம்ட்டாராம், நம்ம சீட்லாம் வேண்டாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி.
ஸோ ஃபைன் சார். ஏன்னா karu palaniappan அவர்களோட டிரெக்ஷன்ல வந்த மூவிஸ் எல்லாமே வந்து இவரோட ஃபர்ஸ்ட் படமே டூ தௌசண்ட் த்ரீல இவர் கொடுத்த ஃபர்ஸ்ட் படமே வந்து நல்ல ஒரு நேஷனல் அவார்ட் வாங்கின ஒரு படம் தான் சார். அப்படிப்பட்டே இருக்கும்போது பிரிவோம் சந்திப்போம் சதுரங்கம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய படங்கள் வந்து மக்களுக்கு புரியுற மாதிரி நல்ல கருத்து மிக்க ஒரு படங்களா கொடுத்திருக்காரு. ஆனா அவருக்கு பர்சனல் லைஃப்ல இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் வரும்போது உண்மையாவே என்னடா ரொம்ப அதிர்ச்சியா இருந்தது. அதுவும் இருபத்தி ரெண்டு வருஷம் அவர் வந்து பொறுத்திருந்து இந்த மாதிரி வந்து இப்ப வெளில சொல்லியிருக்காரு. உண்மையாவே அவருக்கு ஒரு நல்ல நியாயம் கிடைக்கணும் அப்படின்றதான் சார் நம்மளும் இங்க பாக்குறோம். ஸோ இவ்வளவு நேரம் உங்களோட பொன்னான நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.